அம்மா எத்தனை மாசமா? ஒரு மாசம். சரி, 2 மாசம் செக்கப் போனியா? ஆ போனேன். என்ன சொன்னாங்க? புள்ள நல்லா உருவாகி இருக்குதான், கை காலெல்லாம் முண்டுதான், கை காலெல்லாம் நல்லா இருக்குதான், ஹார்ட் துடிப்பெல்லாம் என்ன பண்ணுதான், நல்லா இருக்குதான் அப்படின்னு சொல்றாங்கல்ல ஆஸ்பத்திரியில. ஒரு மாசம் உள்ள பொண்ணை பார்த்து சொல்றாங்களா இல்லையா? ஒண்ணுமே முண்டலையா, ஒன்னும் அசைவு இல்லை, ஒன்னும் செயல் இல்லை, ஒன்னும் ஒரு செயல் இல்லைன்னா அது என்னது? ஆளு மட்டும் வருது, உள்ள வளரல. என்ன சொல்றது புரியுதா? ஆளு மட்டும்தான் வருது, உள்ள ஒரு விஷயமும் இல்லை, வளரவும் மாட்டுது, பிள்ளையும் பெருக்க மாட்டுது, பிள்ளையும் முண்ட மாட்டுது, பிள்ளைக்குள்ள மூச்சு இருக்கா துடிப்பு இருக்கா எதுவும் தெரியல. ஆனா வருது, வாரம் வாரம் வருது, ஆனா இடையில கேப்பு அடிக்குது. வாரம் வாரம் வருது, இடையில சோழியும் பார்த்துக்குது, எல்லா விஷயத்தையும் நடத்திக்குது. ஆனா ஆளு வருது, ஆனா வளர்ச்சி இல்லை. சரீரம் வருது, ஆனா மேன்மை இல்லை. உடம்பு வருது, ஆனா பரிசுத்தம் இல்லை. எதுவும் இல்லை. ஆனா ஒண்ணும் முண்ட மாட்டுது, கை கால் மட்டும் முண்டுது, ஆனா வாயை திறந்து பேச மாட்டுது. இது ஒரு ஊமையான புள்ள உருவாகி இருக்கு, வயிற்றுக்குள்ளே உருவாகி இருக்கு ஒரு ஊமை புள்ள. வயிற்றுக்குள்ளே என்ன பண்ணிடும், சில உருவாகி இருக்கும், வயிற்றுக்குள்ளே உருவாகி இருக்கும். அப்படி ஊமை இங்க வருது, அந்த ஊமை புள்ள. அதை வச்சு என்ன பண்ண, ப ப ப ப ப ப ப அப்படிதான் பாடம் நடத்தணும். அது பிரசங்கமும் என்ன பண்ணாது, ஆமின்னு சொல்லாது, அல்லேலியான்னு சொல்லாது, சோத்திரம்னு சொல்லாது. கையை தூக்கு, காலை தூக்கு, முறைச்சி தான் பார்க்கும், எதுவும் நடக்காது. அது என்ன, அது ஒரு வைராக்கிய ஆவி. அது சிரிக்காது, சிந்திக்காது, யோசிக்காது, கடைசி வரைக்கும் தரையை விட்டு நவராது, அப்படியே இருக்கும். இப்ப இது என்ன ஆவி? இப்படிதான் இருக்கு. கர்த்தர் நல்லவர், சிரிச்சுக்கிட்டு போக வேண்டியதுதான். எங்கேயாவது போயிரு, ஆண்டவர் எப்பயாவது வருவாரு, கூப்பிட்டுட்டு போவாரு அப்படின்ட்டு உட்காந்துருக்க வேண்டியதுதான். கடைசி கர்த்தர் நாம மையப்படட்டும். அப்படி இருக்குது. கர்த்தர் நல்ல, உங்களை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது. கடைசி என்ன பார்த்தா சிரிப்பு வரும். கடைசி நேரத்துல நம்மளை பார்த்து இயேசு சிரிப்பாரு, இது விளையாண்டா நம்ம படைச்சோம் அப்படின்னு. ஏன்னா அவரே சொல்லிட்டாரு, கடைசி காலத்துல, கடைசி ஆதி ஆகமத்தை இதுல படைச்சனால மனஸ்தாவ பட்டேன்னு சொன்னார். ஆமீன், அல்லேலூயா. என்ன பிரசங்கம் பண்ணாலும் அணுகுட்டே பட்டாலும் நாங்க உறக்கத்துல தான் இருக்கும். விழிப்புணர்வு நம்மளுக்கு நிறைய இருக்கு. ஆமீன், அல்லேலூயா. அப்ப தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்து நம்மளுக்குள்ள நாளுக்கு நாள் என்ன பண்ணணும்? வளரணும், வளரணும். ஜெபத்துல உக்காந்து வளர்த்து கொள்ளணும். தன்னுடைய ஆத்மாவை, தன்னுடைய ஜீவனை வளர்த்து கொள்ளணும். தன்னுடைய மாம்சத்தை ஆவிக்குரிய மாம்சமா மாத்தணும். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமா இருக்கு. அந்த மாம்சத்தின் கிரியைகளை சிலுவையில் அரைத்து மறித்து அதை சாகடித்து கிறிஸ்துவுக்குள்ள நம்ம வளரணும். அதுதான் தேவன் விரும்புகிறார். அந்த வசனத்தை மீண்டும் வாசிங்க, நம்ம முடிப்போம். கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும்.
நல்ல விஷயத்தில்
நல்ல விஷயம் அது இல்லம்மா, கீழே சிறு பிள்ளைகளே.
என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும்
இப்ப சிறு பிள்ளைகளை சொல்லிட்டு அங்க சொல்றாரு, கிறிஸ்து உங்களுக்குள்ள இப்ப உருவாகணும், உருவாகணும், உங்களுக்குள்ள உருவாகணும். எப்படி ஒரு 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 மாசமா பொண்ணுக்கு கருமுட்டை ஒரு குழந்தையை சுமக்கிறதுக்கு கருமுட்டை உருவாகுதோ அதே போல என்ன பண்ணணும்? உருவாகணும். அதை உருவாகணும். நீங்க உருவாகிரணும். நீங்க எப்படியாவது உருவாகிரணும். கர்த்தருக்குள்ள எப்படியாவது வளர்ச்சி அடையணும். இயேசுவை பற்றி தெளிவான அறிவு ஞானத்தை நீங்க தேறி இருந்து வளரணும். அதுதான் தேவனுடைய நாமம் மையப்படும். ஆமென், அல்லேலூயா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.